அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சிறு வயது முதலே குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். மாடி வீடு கட்டுவதல்ல இந்த உலகத்தின் வெற்றி, பெரிய வாகனங்கள் வாங்குவதல்ல இந்த உலகத்தின் வெற்றி. சஜிதாவிலே விழுந்து அல்லாவின் நெருக்கத்தை பெற்றால் அதுதான் வெற்றி என்று சிறு வயது முதலே சொல்லிக் கொடுங்கள். அல்லாவின் வேத வசனங்களை ஓதுவதற்கும் படிப்பதற்கும் முடியும் என்றால் நான் கேட்கிறேன், உங்கள் பிள்ளைகளும் என் பிள்ளை உட்பட நாம் எல்லாம் என்ன நினைத்திருப்போம்? பிள்ளை பெற்றெடுத்தவுடன் நல்ல படிக்க வேண்டும், IAS ஆக வேண்டும், IPS ஆக வேண்டும், டாக்டர் ஆக வேண்டும் என்றுதானே நினைத்திருப்போம். அது இயல்புதான் அல்லாவின் அடியார்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? ஹைருக்கும் மன் தஅலம் அல்லமல் குர்ஆன் வ அல்லமல். உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? குர்ஆனை தாமும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர். நம்மில் எத்தனை பேர் நம் பிள்ளைகள் குர்ஆனை தாமும் படித்து பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பிள்ளை பிறந்தவுடன் யோசித்து இருப்போம். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் காப்பாற்றியவர்களை தவிர.